அனைவருக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறது. தமிழ் புத்தாண்டு பலரது வாழ்க்கையில புதுவித மாற்றங்களை ஏற்படுத்தும். சுபகிரகமான குரு பகவான் ஆண்டின் துவக்கத்தில் சித்திரை 18ஆம் தேதி ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் ஆண்டின் இறுதியில் பங்குனி மாதம் 15ஆம் தேதி மீன ராசிக்கு இடம்பெயர்ச்சி அடைந்திருப்பார். ராகு மீனராசியிலும் கேது கன்னிராசியிலும் ஆண்டு முழுவதும் பயணம் செய்வார். மேசராசியில பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் மேசராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு செல்வ வளம் பெருகப் போகிறது அப்படின்னே சொல்லலாம். குருவின் இடப்பெயர்ச்சி வெளிநாட்டு யோகத்தை தரப்போகிறது. தந்தை வழியில் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வழிவகை செய்ய போகிறது. புது வேலை சிலருக்கு வேலையில் ப்ரமோஷன் என உங்களை உற்சாகமடைய செய்ய போகிறது. பெண்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் வகையில நல்லதொரு சம்பவங்கள் நிகழப்போகிறது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய போகிறது. குடும்பஸ்தானமான குருவால் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். அரசியல்வாதிகளுக்கு நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். பண வருமானம் அற்புதமாக இருக்கு. நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உற்சாகமாக இருப்பீங்க. குருவின் அருள் கூடி வரப்போகிறது. கடன் பிரச்சனை நீங்க போகிறது. வெளிநாடு சுற்றுலா சென்று வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. படித்து முடித்துவிட்டு வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வைகாசி மாதத்துல வெளிநாட்டுல நல்ல சம்பளத்துல உங்களுக்கு வேலை கிடைக்க போகிறது. வருமானம் பல மடங்காக உங்களுக்கு உயரும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனாக கொடுத்த பணம் திரும்பி கைக்கு வரப்போகிறது. குரு பகவானின் பார்வை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வேலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல பயணம் செய்யும் குருவின் பார்வை ஆறாம் வீட்டில் உள்ள கேதுவின் மீது விழுகிறது. நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். புரட்டாசி மாதத்துல குரு பகவான் வக்ரமடையும் போது பண விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். ஜென்ம குருவின் இடமாற்றம் குழப்பத்தை நீக்கும், மனக்கவலைகள் மறையும். குரோதி ஆண்டில் சுப விரய செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். சனி பகவான் 11 மாதங்களுக்கு பிறகு லாபஸ்தானத்துல பயணம் செய்வது சிறப்புக்குரிய ஒன்று. தொட்டதெல்லாம் துலங்கும். சனி பகவானின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதால் செய்யும் செயல்கள்ல நிதானம் தேவை. தொழில் வியாபாரத்துல லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். இந்த குரோதி ஆண்டின் இறுதியில 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை ஏழரை சனி ஆரம்பிக்க போகிறது. சம்பாதித்த பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். தொழிலில் முதலீடு கவனம் தேவை. பணத்தை யாருக்கும் நீங்கள் கடனாக கொடுக்க வேண்டாம். இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே ராகு பகவான் விரயஸ்தானத்திலும் கேது பகவான் ஆறாம் வீடான ருண ரேக சத்ருஸ்தானத்திலும் பயணம் செய்கிறார். உங்களுக்கு விபரீத ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. ஆசைகள் நிறைவேறுவீங்க. உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். ஆறாம் வீட்டில் உள்ள கேதுவின் மீது குருவின் பார்வை விழுவதால் நோய்கள் நீங்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாடு செய்வதால் வெற்றிகள் தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு குபேர யோகத்தை தரக்கூடிய ஆண்டாக தான் அமைய போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. மேச ராசிக்கு சோபகிருது ஆண்டை விட இந்த குரோதி ஆண்டு மிக சிறப்பாக அமையப்போகிறது. மேச ராசிக்கு இந்த குரோதி புத்தாண்டு அதி அற்புத பலன்கள் கிடைக்கக்கூடிய புத்தாண்டாக தான் அமையப்போகிறது. மிகவும் சுப பலன்கள் கிடைக்கும். இதுவரை நீங்கள் அனுபவித்த சங்கடங்கள் கஷ்டங்கள் குறைந்து உங்கள் வாழ்க்கையில சுபிட்சம் ஏற்படக்கூடிய வருடமாக அமையப்போகிறது. இந்த புத்தாண்டில் மேச ராசிக்கு நீண்ட நாட்களாக இருந்து வரக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் பிரச்சனைகள் நல்ல முறையில் தீர்ப்பு கிடைத்து மன நிறைவு அடைவீங்க. அதே போல உடல்நல பிரச்சனைகள் நோய்களால் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல நிவாரணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள், பொறாமைகள், சங்கடங்கள் உள்ளிட்ட சாதகமற்ற விஷயங்கள் படிப்படியாக குறையக்கூடும். உத்தியோகர்களுக்கு தகுதிக்கேற்ப பதவி உயர்வும் புதிய வாய்ப்புகளும் பொறுப்புகளும் வழங்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பணியிட மாற்றம் எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அது தொடர்பான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே சமயம் உடன் பணியாற்றக்கூடியவர்களுடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் இணக்கமாக நடந்து கொள்வது முயற்சி செய்யுங்கள். அதே போல உடல் உழைப்பு அதிக செயல்கூடிய வேலைகள் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சுமாரான ஆண்டாக அமைய வாய்ப்பு இருக்கு. இந்த ஆண்டில் நீங்கள் நினைத்த மதிப்பும் உங்களுக்கு முன்னேற்றத்தை அடைய படிப்பில் கூடுதல் கவனமும் செலுத்த வேண்டியது ஆண்டாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களின் எண்ணங்கள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. பெண்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு மேசராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் சாதகமான பலன்களும் கிடைக்கக்கூடியதாக அமையப்போகிறது. பெண்கள் நகைகள் வாங்குவதை குறைத்து கொள்வது நல்லது. ஆண்டின் உள்ள கிரக நிலைகள் கிரக அமைப்பானது ஏதுவாக இல்லாத நிலை இருக்கு. அரசியலில் இருப்பவர்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக அமைய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கான பெயர், புகழ், பதவி கிடைக்கும். செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்கு. அஸ்வினியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பானதாக அமையும். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுபிட்சமான காலமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைய இருக்கு. ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இருக்கும் நிலையை விட முன்னேற்றம் தரக்கூடியதாக ஆடம்பரமான வாழ்க்கை அமையக்கூடியதாக இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஆண்டாக அமைய இருக்கு. ஒரு சிலருக்கு முன்கோபங்கள் அதிகரிக்கும். இதனால் தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தம் ஏற்படும். இதனால் நீங்கள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பழனிமலை அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினங்குடி கோவிலில் முருகப்பெருமான தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகிறது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேசராசிக்காரர்களாக இருந்தால் அதிகம் ஆர்வமாக அனைவரும் கேட்கும் வகையில் அவர்களின் சிறப்பு இருக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக மனித வாழ்க்கை ஜோதிடம் குறித்து அனைவரும் அறிந்து ஒரு விஷயம் ராசி, நட்சத்திரம், ஜாதகம் போன்றவை. 12 ராசிகளில் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களின் குணாதிசயம் ஏதோ ஒன்று இருக்கும். அதுபோல மேஷம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்கள் பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பின் குணம் இருக்கும். மேச ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பாங்க. எந்தவித பிரச்சனைகளையும் சவால்களையும் தைரியமாக கையாளுவாங்க. மேச ராசிக்காரர்களுக்கு இயற்கையை ரசிப்பதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவர்களுடன் நட்பு கொண்டால் பலவிதமான புதிய அனுபவங்களை நம் வாழ்க்கையில சந்திக்கலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு உடல் ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இவர்களின் சோம்பேறித்தனத்தால் வீணாகுவாங்க. மேச ராசிக்காரர்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனம் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்கள் மிகவும் நகைச்சுவை உணர்வு உடையவர்கள். குறும்புத்தனத்தையே உருவமாக கொண்டவர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே குழந்தைகள் போல குணம் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையாக விஷயமாக மாற்றுவதில் திறன் கொண்டவர்கள். மேசராசிக்காரர்கள் நகைச்சுவை தன்மையால் அவரை சுற்றி இருப்பவர்கள் அனைத்தையும் கவலை மறந்து மகிழ்ச்சி அடைய செய்வாங்க அப்படின்னே சொல்லப்படுது. செவ்வாய் போரின் கடவுள் என்று சொல்லலாம். மேசராசியின் செவ்வாய் ஆளப்படுவதால் இவர்களுக்கு தைரியம் சற்று அதிகமாகவே இருக்கும். இவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தால் முடித்து விடுவிட்டால் அதில் முடிக்கும் வரை தன்னம்பிக்கையுடன் தைரியமாக போராடுவாங்க. பிரச்சனை என்று இவர்களை நம்பி வருவோரை சாகும் வரை தன்னிடம் பாதுகாப்பாக வைத்திருந்து காப்பாற்றும் குணம் படைத்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதும் தாம் அமைதியானவர்கள் என்னும் உறுதிப்பாட்டை மனதில் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் மிகவும் காதல் வாழ்க்கையில பழைய காலத்து முறைப்படிதான் பழகுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் வாழ்க்கை உற்சாகமாகவும் அழகாகவும் மாற்றும் ஆற்றல் படைத்தவர்கள். அடுத்தவர்களுக்கு சற்றென்று எந்த உதவியும் செய்திட மாட்டாங்க. அது சரி, இது தவறு என்று ஆராய்ந்த பிறகே உதவிகளை செய்வாங்க அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.